அனைவருக்கும் இணைய வணக்கம் இன்று நீங்கள் கேட்கவிருப்பது வீர யுக நாயகன் வேலி பாறியின் அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் யவனத்தின் சாகச தளபதி ஹிபாலஸ் வஞ்சி மாநகரத்தில் வந்திறங்கினான் வைப்பூர் துறைமுகம் பற்றியிருந்து பல மாதங்களாகப் போகின்றன நீண்ட நாள்களாக வைப்பூர் கோட்டையிலே இருந்தவன் பிறகு ஓரிரு இடங்களுக்கு பயணம் போய் இப்போது வஞ்சி வந்தடைந்துள்ளான் அவனோடு திரேஷியன் கால்பா பிலிப் ஆகியோர் வந்துள்ளனர் வணிகன் விஸ்பானியன் தலைமையில் யவனத்தில் ஆறு நாவைகளில் பாண்டிய இளவரசனின் மனவிழாவுக்கு புறப்பட்டனர் யவனர்கள் மேனால் என்று யவனத்தில் எழுதப்பட்ட யானை வடிவம் தங்கிய நார்சதுர நாணயத்தோடும் எண்ணற்ற பரிசு பொருள்களோடும் பாண்டிய நாட்டில் வந்திறங்கினர் இந்த பெரும் சிறப்பு தமிழகத்தில் எந்த மன்னனுக்கும் தரப்பட்டதில்லை அதற்கு காரணம் யவன வணிகத்தில் முதல் இடத்தை பிடித்துள்ள பாண்டிய நாட்டு முத்துக்கள் அதன் பொருட்டு யவன பெருவணிகன் விஸ்பானியனும் அரசு பிரதிநிதிகளும் துறைமுக பொறுப்பாளர்களும் வருகை புரிந்தனர் இவர்கள் வருகை புரிந்த ஆறு நாவாய்களும் வைகை ஆற்றல் சாம்பலாக கரைந்தனர் விஸ்பானியன் நெருப்பிலை வாண்டான் வேதனைகளையும் இழப்புகளையும் தாங்க முடியவில்லை கடக்க முடியாத துயரங்களை வழியின்றி நாள் கணக்கில் குடித்தான் ஹி கம்பீரமிக்க தனது நாவாய் இருந்தபடியே மூழ்கிய காட்சி அவன் கண்களை விட்டு எளிதில் அகலம் அறித்தது எல்லாரையும் போல இது விபத்து என்றுதான் அவனும் முதலில் நினைத்தான் ஆனால் பிறகுதான் செய்து தெரிய வந்தது பரம்பு வீரர்கள் வைத்த நெருப்பு என்று ஆனாலும் காரணம் எளிதில் புரிந்து கொள்ள முடியாததாக இருந்தது சேரரசுகளான குடநாட்டுக்கும் குட்ட நாட்டுக்கும் பரம்போடு பன்னெண்டு காலப்பகை இருக்கிறது பாண்டிய நாட்டோடு எந்த பகையும் பரம்புக்கு இல்லையே பிறகு ஏன் பரம்பு வீரர்கள் இந்த குடன் செய்ய வேண்டும் என்பது விளங்கி கொள்ள முடியாததாக இருந்தது காரணம் அறியாமல் வைப்பூர் கோட்டையை விட்டு வெளியேறுவதில்லை என்று முடிவோடு இருந்தான் செய்திகள் எல்லா முனைகளிலிருந்தும் இப்பாலசுக்கு வந்து கொண்டிருந்தன கடலோடிகள் பெருவணிகர்கள் கடற்கரை பணியாளர்கள் வைப்பூர் மக்கள் பாண்டியரண்மனை பணியாளர்கள் போர் வீரர்கள் என எல்லோரும் ஆளுக்கு உண்மையை இப்பாலஸுக்கு சொன்னார்கள் எல்லாவற்றையும் தொகுத்தபடியே இருந்தவன் கடைசியாக கேள்விப்பட்டது தெய்வாங்க பற்றிய செய்தியை அந்த கணத்தில் இருந்து அவனுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை திசை உணர்த்தும் ஒரு விலங்கா காலம் முழுவதும் கடலிலேயே பயணப்படும் ஒருவனுக்கு தெய்வாங்கு போன்ற விலங்கு நம்ப முடியாத கற்பனையாகத்தான் இருக்கும் ஆனாலும் எல்லா வகைகளிலும் அவன் அதை உறுதிப்படுத்தினான் குலசேகர பாண்டியன் அந்த விலங்கை கைப்பற்ற பரம்புக்கு திரையர்களை அனுப்பி வைத்ததை அமைச்சர்கள் மூலமே தெரிந்து கொண்டான் திரையர்களோடு பரம்பு வீரர்கள் உடன் வந்துதான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர் ஏனென்றால் விடுதலையான திரையர் குடும்பங்களும் கப்பலில் இருந்து தப்பித்த திரையர் குல வீரர்களும் பரம்புக்குள் தான் நுழைந்துள்ளனர் எனவே எல்லாம் பாரியின் செயல்தான் என்பதை குலசேகர பாண்டியன் உறுதி செய்துள்ளான் என்பது வரை இப்பாலசுக்கு தெரிய வந்தது ஆனாலும் அந்த விலங்கை பார்க்காமல் அவனால் நம்ப முடியவில்லை அந்த விலங்குகள் எல்லாம் பரம்பு வீரர்களால் மீட்கப்பட்டு விட்டதாகவும் மெஞ்சிய சில நெருப்பிலே எரிந்து விட்டதாகவும் சொன்னார்கள் ஒன்றிரண்டாவது இஞ்சி இருக்காதா என்று ஹிபாலஸ் தொடர்ந்து முயன்றான் அவன் முயற்சி வீண் போகவில்லை வைப்பூர் துறையில் நெருப்பு பற்றுவதற்கு முன்னரே இரண்டு கலங்கள் துறையை விட்டு வெளியேறியுள்ளன இரளித்தீவுக்கும் தெங்கின் தீவுக்கும் பயணமான அவை இரண்டிலும் தேவாங்குகள் இருந்திருக்கின்றன முதுவன் யாரும் அறியாதபடி நள்ளிரவுக்கு முன்னதாகவே அந்த கலங்களை வெளியேற்றியுள்ளான் என்பதை சரிந்தான் இப்படியாவது அந்த கலங்களில் உள்ள தேவாங்குகளை பார்த்துவிட வேண்டும் என்று பெருமுயற்சி செய்தான் மைப்பூரிலிருந்து குர்க்கைக்கு வந்தவன் சிறிய வடிவிலான வங்கத்தை எடுத்துக்கொண்டு இருக்கு புறப்பட்டான் அங்கு போய் சூர்கடல் முதுவனுக்கு நம்பகமான வணிக தோழனிடம் விலை பேசி தேவாங்கை கைப்பற்றினான் அதை பார்த்த கன்னத்திலிருந்து இப்போது வரை அவனது வியப்பு நீங்கவில்லை கடலின் எல்லாவித ஆபத்துகளையும் நீக்கும் தேவதை இது என அவன் தேவாங்கை வர்ணித்தான் இப்படி ஒரு விலங்கு இருக்கும் செய்தி அவனது எட்டுமான உலகெங்கும் இருக்கும் கடல் வணிகர்கள் அனைவரும் பாண்டிய நாட்டை முற்றுகையிட தொடங்கிவிடுவர் மற்றவர்கள் அறியும் முன் இந்த விலங்கை நாம் கைப்பற்ற வேண்டும் என்று முடிவுக்கு வந்தான் தீவிலிருந்து மீண்டும் கொட்கைக்கு திரும்பி அவன் நேராக மதுரைக்கு சென்றான் குலசேகர பாண்டியனை கண்டு பேசிவிட்டுதான் இப்போது வஞ்சி மாநகருக்கு வந்துள்ளான் அவனது வருகை உதயஞ்சேரலுக்கு தெரிவிக்கப்பட்டது லவனத்தின் பெருமை மிகு வணிகர்களும் கடல் பயண சாகச தளபதிகளும் வந்துள்ளதை மகிழ்வோடு வரவேற்றான் அவனுடைய உற்சாகத்துக்கு இப்போது கூடுதல் முக்கியத்துவம் இருந்தது வணிகப் போட்டியில் சீரனின் மிளகை பாண்டியனின் முத்து கடந்து முன் சென்று விட்டது எனவே யவன வணிகர்கள் முதல் மரியாதை பாண்டியனை நோக்கிய கடந்த சில ஆண்டுகளாக இருப்பதை யாவரும் அறிவர் அதன் பொருட்டே பாண்டிய இளவரசனின் மனவிழாவுக்கு விழாவுக்கு சிறப்பு ஏற்பாட்டோடு பலரும் வந்து பங்கெடுத்தனர் ஆனால் வைப்பொருள் பற்றிய தீயால் யவன வணிகர்களுக்கு பேரிழப்பு ஏற்பட்டுள்ளது பாண்டியனின் நற்பெயரில் அழிக்க முடியாத கரும்புகை படைந்துவிட்டது வைப்பூரில் ஏற்பட்ட இழப்பிலிருந்து எந்த ஒரு வணிகனும் எளிதில் மீண்டுவிட முடியாது பாண்டியனால் ஏற்பட்ட கசப்பையும் கண்ணீரையும் கடலோடிகளால் எளிதில் கடந்து விட முடியாது நெருப்பின் சூட்டை கடல் மறக்க நீண்ட காலமாகும் அதுவரை வஞ்சி நகரே வணிகத்தின் தலைவாசலாக இருக்கும் என்று கணித்தான் உதயஞ்சேரல் வைப்பூரில் பற்றிய நெருப்பு பாண்டிய பேரரசுக்கு பெரும் கலக்கத்தை உருவாக்கியது உண்மைதான் அதனால் யவன வணிகர்கள் கடுஞ்சினம் கொண்டிருந்ததும் உண்மைதான் ஆனால் இருளித்தீவுக்கு போய் தேவாங்க இப்பாலஸ் நேரில் பார்த்த பிறகு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது அதனால்தான் அவன் மீண்டும் குர்க்கைக்கு திரும்பினான் மதுரைக்கு போய் குலசேகர பாண்டியனை கண்டான் கடும் குற்றச்சாட்டை பகிர்ந்து கொள்வதற்காக அவன் திரும்பி வந்திருப்பதாக குலசேகர பாண்டியன் நினைத்தார் ஆனால் இப்பாலஸ் தங்களை கண்டு நன்றி சொல்லவே வந்தேன் என்றான் பேரரசுக்கு விளங்கவில்லை காலம் முழுவதும் கடலிலேயே வாழ்வை கழிக்கும் கடல் மனிதனால் திசையறியும் ஆற்றல் கொண்டு விளங்கு இருக்கிறது என்பதை கண்டறிந்ததற்காகவே உங்களை கண்டு நன்றி சொல்ல வந்தேன் பாண்டிய நாட்டு பானியல் அறிஞர்களின் ஆற்றல் பற்றி நிறைவே கேள்விப்பட்டுள்ளேன் எமது நாட்டின் மூத்த அறிஞர்கள் பாண்டியர்களை பற்றி எண்ணற்ற குறிப்புகளை எழுதி வைத்துள்ளனர் நாட்டை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து பாகங்களாக பிரித்து நாள்தோறும் ஒவ்வொரு பாகத்தில் குடியிருப்பவர்கள் அரசுக்கு திரை கட்ட வேண்டும் என்று விதி செய்தவர்கள் பாண்டியர்கள் பல தலைமுறைக்கு முன்பே ஆண்டே நாள் துல்லியமாக பகுத்து அதை நிர்வாகத்தோடு இணைத்த அறிவு பாண்டியர்களுடையது என எழுதி வைத்துள்ளனர் உங்களின் வானியல் ஆற்றலை நாங்கள் கேள்விப்பட்டுள்ளோம் ஆனால் திசை காட்டும் விலங்குன்று இருக்கிறது என்பதை கண்டறிந்த உங்களின் பேரறிவுக்கு எங்களின் மரியாதையை செலுத்துகிறோம் நீங்கள் கண்டறிந்தது மகத்தான ஒன்று கடலிருக்கும் வரை இந்த கண்டுபிடிப்புக்காக பாண்டிய பேரரசின் புகழை உலகம் பாடும் என்றான் ஹிப்பாலஸ் அவமான உணர்வால் துவண்டு போயிருந்த குலசேகர பாண்டியனுக்கு மீண்டும் புத்துணர்வு ஊட்டுவதாக இருந்தது ஹிபாலஸின் பேச்சு வரம்பின் மீதான பழிவாங்கும் உணர்வு குழந்து எரிந்து கொண்டிருந்த நேரத்தில் அதற்கு இன்னொரு பரிமாணத்தை அவன் வழங்கினான் நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நிலத்துக்கும் யவன நிலத்துக்கும் இடையில் கடல் வணிகம் நடந்து வருகிறது கரை வழி பயணமாக இரு நிலத்து கடலோடிகளும் பல தலைமுறைகளை கழித்துவிட்டனர் இரு நாகரிகங்களும் எண்ணற்றவற்றை பரிமாறி கொண்டிருக்கின்றன ஆனால் இரு நிலப்பரப்புகளில் இருப்பவர்களும் கண்டு பெரிதும் வியக்கும் கண்டுபிடிப்பாக தேவாங்கியிருக்கிறது சாகச தளபதி என்று உலகெங்கும் பெயர் பெற்ற ஹிபாலஸ் தனது மிகப்பெரிய நாவாய் எரிந்த துயரத்தை கடந்து கண்டறியப்பட்ட தேவாங்குக்காக தன்னை வணங்கி நிற்கிறான் என்றால் அது எளிதான ஒன்றல்ல ஹிபாலசும் குலசேகர பாண்டியனும் அடுத்து நடக்க வேண்டியவற்றை பற்றி நிறைய பேசினர் அதன் தொடர்ச்சியாக தான் இப்போது உதயஞ்சேரலை பார்க்க வந்துள்ளான் பரம்பின் மீதான உதயஞ்சேரலின் போர் திட்டங்களை பற்றி தான் அவன் உரையாடினான் ஹிபாலசுடன் இப்பிரஸ்திரேஷன் இருந்தனர் குடநாட்டு அமைச்சன் கோலூர் சாத்தன் புள்ளிக்காட்டு விதியை பெற்றுத் தருவதாக கூறி பரம்புக்கு சென்று பாரியிடம் வணிகம் பேசியதையும் அதன் பொருட்டு கை துண்டிக்கப்பட்டதையும் கூறி அவர்கள் குடநாட்டினர் இப்போது உதயஞ்சேரலோடு இணைந்து பரம்புக்கு எதிராக செய்யும் முயற்சியையும் பகிர்ந்து கொண்டனர் யவனர்கள் இங்கு நிகழும் எல்லாவற்றையும் அறிந்து வைத்துள்ளது உதயஞ்சேரலுக்கு வியப்பளிக்கும் ஒன்றாக இல்லை பல தலைமுறைகளாக செழித்தோங்கி இருக்கும் வணிகம் அரசியலுக்குள் ஆழமான வேர்களை செலுத்தியிருக்கும் என்பதை அவன் அறிவான் ஆனால் பாரியை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று நீண்ட நெடுங்காலமாக சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருப்பது குட்டநாடு உதயஞ்சேரலின் தந்தையான செம்மாஞ்சேரலை குன்றளித்தவன் பாரி அதற்கு பல காலத்துக்கு முன்பே பகை தொடங்கிவிட்டது உதயஞ்சேரல் பட்டமேற்ற பிறகு பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறான் அவனோடு முரண்பட்டு விலகியிருந்த குடநாட்டு வேந்தன் குடவர் கோவும் இப்போது இணைந்து செயல்பட முன்வந்துள்ளான் இது சூழலை மிகவும் ஏதுவாக மாற்றியுள்ளது என்று உதயஞ்சீரில் எண்ணிக்கொண்டிருக்கும் போதுதான் வைப்பூரின் மீதான பாரியின் தாக்குதல் நடந்துள்ளது எதிரிகளின் எண்ணிக்கையை பாரி போதுமான அளவுக்கு அதிகப்படுத்தி கொண்டான் இதைவிட நல்ல காலம் இனி வாய்க்காது என்று உதயஞ்சீரில் நினைத்துக் கொண்டிருந்த போதுதான் ஹிப்பாலஸ் வந்து சேர்ந்துள்ளான் பேரி ஆற்றங்கரையின் நெடு உயர் மன்றத்தில் நடந்தபடியே இருவரும் கொண்டிருந்தனர் வைகையின் தென்கரைப்படி துறையில் இருந்த நிலை மாடத்தில் தனித்திருந்தார் குலசேகர பாண்டியன் பொழுது கவியா காத்திருந்தது ஆற்றங்கரை எங்கும் கூடு திரும்பும் பறவைகளின் கீச்சுவலி கேட்டுக்கொண்டிருந்தது வைகை சீற்றமின்றி ஓடிக்கொண்டிருந்தது ஆனால் குலசேகர பாண்டியனின் என்ன ஓட்டம் அப்படியில்லை அது கட்டுக்கடங்காமலே இருந்தது நீண்ட நெடும் அரசியல் அனுபவம் அவருடைய எண்ணங்களை வழிநடத்த முடியாமல் திணறியது அவர் சிறிது நேரம் நடப்பதும் பிறகு உட்காருவதும் உட்கார்ந்து உடனே எழுந்து நடப்பதுமாக இருந்தார் தொலைவில் காவல் வீரர்கள் நின்றிருந்தனர் அவர்களை கடந்தே முசுகுந்தரும் மற்றவர்களும் நின்றிருந்தனர் யாரும் நெருங்க முடியா சீற்றம் கொண்டிருந்தார் பேரரசர் ஓடும் வைகை மூழ்கும் கலங்களை கண்களுக்கு காட்டி காட்டி மறைத்து கொண்டிருந்தது அவர் தனிமையில் சிந்திக்கவும் ஓய்வெடுக்கவும் எவ்வளவு இடங்கள் உண்டு ஆற்றங்கரை மண்டபத்துக்குப் போனால் வாய்ப்புற நினைவை மீண்டும் மீண்டும் வரும் எனவே அதை தவிர்க்கலாம் என்றுதான் பலரும் சொல்லி பார்த்தனர் ஆனால் பேரரசர் வேறு எங்கும் போகாமல் தொடர்ந்து இங்குதான் வருகை தந்தார் அதற்கு காரணமும் இருந்தது பாரியின் புகழ் நிலமெங்கும் பரவியிருந்தது அது ஆழ்வோருக்கு இயல்பாக பொறாமையை உருவாக்கியிருந்தது இடைவிடாது பாடி தெரியும் பாணர்கள் தங்கள் குரல் நாளங்கள் புற்று வலியெடுக்கும் போதும் பாரியை பற்றியே பாடுகின்றனர் சொற்களுக்குள் உருளும் பாரியின் நினைவு குரல் நாளங்களுக்கு இதம் தருவதாக பாணர் குழமை கருதியது தோற்பறையை நெருப்பிலே சூழேச்சி ஒலி எழுப்பும் பக்குவத்துக்கு கொண்டு வருவதல் போல பாடி கலைத்த குரல் நாளங்களை மீண்டும் பாடும் பக்குவத்துக்கு கொண்டுவர வர பாரியை பற்றிய பாடல்கள் உதவி செய்வதாகவும் பேசினார்கள் பாரியை பற்றிய பாணர்களின் பேச்சும் பாட்டும் இசையும் கூத்தும் வேந்தர்களின் ஆள் வெறுப்பை இடைவிடாது உமிழ்ந்து கொண்டிருந்தன புகழை பழுக்க காய்ச்சி வேந்தர்களின் அடிநெஞ்சில் இடைவிடாமல் ஊற்றினர் அது எல்லா வகைகளிலும் வினையாற்றி கொண்டே இருந்தது பாரியின் மீது வெறுப்பும் பொறாமையும் குலசேகர பாண்டியனுக்கும் உண்டு ஆனாலும் தேவாங்குக்காக பூர்த்தொடுக்க வேண்டும் என்று கருங்கை வாணனும் புதிய வெப்பனும் கூறிய போதும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை காரணம் பொறாமையும் வெறுப்பும் மனித மனத்தை குறைந்த அளவு இயக்கும் ஆற்றல் கொண்டவை பகை மட்டும்தான் அளவற்ற வெறி கொண்டு மனதை இயக்கும் ஆற்றல் கொண்டது பாண்டிய நாட்டுக்கு பரம்பின் மீது பகை உருவாகவே இல்லை அதன் பொருட்டே குலசேகர பாண்டியன் போர் தொடுக்கும் திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கவில்லை பெரும் வழித்தொடருக்குள் இருக்கும் ஒரு நாட்டை கைப்பற்ற வளமிக்க போர்படை மட்டும் போதாது அதை வழிநடத்துபவர்களுக்கு ஆறா பகை இருக்க வேண்டும் அதுதான் அவர்களை சினம் குறையாமல் இயக்கி கொண்டே இருக்கும் பகை கனம் தோறும் ஊறி பெருக்கக்கூடியது சூழலில் நிகழும் ஒவ்வொரு காரணத்தையும் பகை தன்னை பெருக்கிக் கொள்ள இயல்பாக பயன்படுத்திக் கொள்ளும் வெறும் பொறாமையும் வெறுப்பும் எளிதில் அணைந்துவிடும் பகை மட்டுமே மூட்டியவனால் கூட அணைக்க முடியாத பெரு நெருப்பு இப்போது பாண்டிய நாட்டுக்கு பரம்பின் மீது தீரா பகை உருவாக்கிவிட்டது நகரும் நதிநீரை தோறும் பார்த்த வண்ணமே அந்த பகையை குளிர்ந்து விட்டல செய்து கொண்டிருந்தார் குலசேகர பாண்டியன் பேரியாற்றங்கரையின் நெடுயர் மன்றத்தில் நடந்தபடியே உதயஞ்சேரலும் இப்பாலஸும் பேசிக் கொண்டிருந்தனர் உதயஞ்சீரல் வயதில் மிக இளையவன் இப்பாலஸை போல நெடிய உயரம் கொண்டவன் அவனது அறிவு கூர்மையை பலரும் பாராட்டுவதை எத்தனையோ முறை கேட்டுள்ளான் இப்பாலஸ் குலசேகர பாண்டியன் பரம்புக்கு எதிரான வேலைகளை தொடங்கிவிட்டதாக இப்பாலஸ் சொன்னபோது போது அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை சிற்றலைகள் இறந்தபடி இருந்த பேரியாற்றின் கரையில் கண்களை அங்கும் இங்குமாக ஓடவிட்டவாறு உதயஞ்சேரல் சொன்னான் பகைமை கொண்டு இயங்குபவன் விரைவில் வலிமை இழப்பான் பகை சினத்தை மட்டுமே வளர்த்தெடுக்கும் பூருக்கு தேவை சினமன்று ஆனால் இதை தவிர மற்ற எல்லாவற்றையும் பகை பின்னுக்கு தள்ளிவிடும் எனவே பாண்டியன் இப்போது எடுக்கும் முடிவால் பரம்புக்கு எந்த ஆபத்தும் நிகழப்போவதில்லை என்றான் உதயஞ்செரலின் உரைகேட்டு அதிர்ச்சியானான் ஹிப்பாலஸ் பறந்து வந்த மீன் குத்தி ஒன்று சட்டன மீனை குத்தி கொண்டு பார்த்தபடி உதயஞ்சீரல் சொன்னான் தேவாங்கின் ஆற்றலை கண்டறிந்தது பாண்டியனின் அறிவுக்குரிமையை காட்டுகிறது ஆனால் அதை பிடித்து வர திரையர்களை அனுப்பியது மலை மக்களை பற்றிய அறிவற்ற தனத்தையே காட்டுகிறது என்றான் உதயஞ்சேரல் ஹிப்பாலஸ் புரியாமல் வெளித்தான் நான் இவ்விடம் வந்து பொழுது ஆகின்றன அந்த மின் கொத்தி நீண்ட நேரம் நாலரில் உட்கார்ந்திருந்தது பிறகு அந்த மரக்கிளையில் போய் உட்கார்ந்திருந்தது காற்றிலை வட்டமிட்டு கொண்டே இருந்தது ஏதோ ஒரு கணத்துக்காக அது காத்திருந்தது அந்த கணம் வந்தவுடன் மலையின் மேலிருந்து பாய்ந்து இறங்கும் வீரனைப் போல காற்றை கிழித்து கண் மெக்கும் நேரத்தில் மீனை கப்பி தூக்கியது நீருக்குள் இருக்கும் நீரை விட்டு வெளியில் இருக்கும் வேட்டியாடுவதை போல சவால் நிறைந்து மேற்பரப்பில் குத்தியின் அழகை தாண்டி ஆழத்துக்கு போகும் முன் காற்றை கிழித்து கீழிறங்கி வர வேண்டும் அப்படியென்றால் எவ்வளவு துல்லியமான கணிப்பு தேவை பார்வையின் கூர்மை சிறகு அசைக்கும் வேகம் குத்தி தூக்கும் அழகின் துடிப்பு எல்லாம் ஒருங்கிணைய வேண்டும் ஆனால் எந்த காத்திருப்பும் ஆயத்தமும் இல்லாமல் கடகடவென காட்டுக்குள் இறங்க முடிவெடுத்தான் பாண்டியன் அவனது அறியாமை இல்லையற்றது என்றான் உதயஞ்சீரன் வயதில் மிக மூத்தவரான பேரரசர் குலசேகர பாண்டியனின் அரசியல் நடவடிக்கையை சொற்களால் இழித்து தள்ளினான் உதயஞ்சீரன் ஹிபாலசுக்கு என்ன சொல்வதென தெரியவில்லை பரம்பின் மீது போர் தொடுப்பது என நான் முடிவெடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது ஆனால் இன்னும் நானலின் மீது உட்கார்ந்தும் குப்பில் அமர்ந்து காற்றில் பறந்தபடியும் தான் இருக்கிறேன் நீரை நோக்கி பாயும் நேரம் இன்னும் கைகூடவில்லை சொல்லும் போது அவன் கண்கள் சிவந்தன முறுக்கேறிய கைகளின் ஆவேசத்தை அவனால் கட்டுப்படுத்த முடிந்தது அந்த கணம் வரை நான் காத்திருப்பேன் சீவப்பட்ட என் தந்தையின் தலைக்கு ஈடாக பாறின் தலையை மண்ணில் சரிப்பேன் சொற்களில் இருந்த உறுதி ஹிப்பாலசையே உழுக்கியது குடநாடும் நீங்களும் பரம்புக்கு எதிராக போர் புரிய ஒருங்கிணைந்த திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக அறிகிறேன் அதே போல பாண்டியருடனும் இணைந்த இந்த திட்டத்தை முன்னெடுக்கலாம் அல்லவா என கேட்டான் இப்பாலஸ் அதற்கான தேவையும் இல்லை அதனால் எந்த பயனும் இல்லை என்றான் உதயஞ்சீரல் ஏன் என கேட்டான் ஹிபாலஸ் எங்களை விட மூன்று மடங்கு பெரும் படை பாண்டியர்களிடம் இருக்கும் என்று கருதுகிறேன் ஆனால் பாண்டிய நாட்டின் நிலவியல் அமைப்பு பச்சை மலை தொடரின் தன்மை இவற்றை கொண்டு பார்த்தால் கீழ்த்திசையில் பரம்பை எதுவும் செய்துவிட முடியாது காரமலையை கூட அவர்களால் தாண்ட முடியாது மேலேறும் பாண்டியர் படையை அழித்துளிக்க பாரிக்கு அதிக பொழுது தேவைப்படாது என்றான் உதயஞ்சேரல் பேரரசின் படையை அவ்வளவு எளிதில் விட முடியும் என்ற சொல்கிறீர்கள் என கேட்டான் ஹிபாலஸ் பரம்பின் ஆற்றல் என்ன என்று பக்தில் ஒரு பங்கு கூட பாண்டியர்களால் உணர முடியாது அதனால்தான் அறிவீனமான செயல்களை செய்து தொடக்கிறார்கள் என்று உதயஞ்சேரலின் கோபத்துக்கான காரணத்தை ஹிபாலஸால் புரிந்து கொள்ள முடியவில்லை குடநாடும் குட்டநாடும் பச்சை தொடரின் பெரும் காட்டின் ஒரு பகுதியாக தான் இருக்கிறோம் எங்களாலேயே அவனது ஆற்றலை இன்று வரை அளவிட முடியவில்லை இல்லை கடந்த ஆற்றலை கொண்டிருக்கிறான் அவன் அப்படி இருக்கும்போது எங்கோ இருந்த திரையர்களையும் அவர்களோடு சேர்த்துவிடும் மூடத்தனத்தை கண்ட சினம் கொள்ளாமல் என்ன செய்வது எனக் கேட்டான் உதயஞ்சீரல் உதயஞ்சீரலின் சினத்துக்கான காரணத்தை இப்போதுதான் புரிந்து கொள்ள முடிந்தது இதுவரை பாறையின் புகழை மட்டுமே பாடிக்கொண்டிருந்த பாணர்கள் இப்போது வேந்தர்களை மீறிய வீரம் கொண்டவன் பாரு என்ன பாடுகின்றனர் வேலர்களை வேந்தர்களுக்கு இணையாக சொல்கின்றனர் இதற்கெல்லாம் தள்ளம் அமைத்து கொடுத்து விட்டான் பாண்டியன் உதயஞ்சேரல் அடுக்கடுக்காக முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை கேட்டபடி நின்று கொண்டிருந்தான் ஹிப்பாலஸ் அடுத்து என்ன சொல்வதென அவனுக்கு தெரியவில்லை பேரையாற்றை பார்த்து கொண்டே பேசிய உதயஞ்சேரலின் முகத்தில் சற்றே மாறுபட்ட தன்மை வெளிப்பட்டது இழுத்து மூச்சு வாங்கி விட்டபடி சொன்னான் நடந்த எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கும் போது பாண்டியன் செய்தது எல்லாமே பிழை ஆனால் பரம்பின் வீரர்கள் செய்த பிழையும் ஒன்றிருக்கிறது அதைதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியுள்ளது என்றான் இவ்வளவு நேரம் நிகழ்ந்த உரையாடலில் மிக முக்கியமான ஒன்றை பற்றி இப்போது உதயஞ்சீரல் பேசுவதாக இப்பாலசுக்கு தோன்றியது சர்ச்சே ஆர்வத்தோடு கேட்டான் என்ன அது என்று இளமாறனை வெட்டி வீசியது என்றான் உதயஞ்சேரன் இபாலஸ் வியப்பு நீங்காமல் பார்த்தான் மயூர் கிளாரின் மகன் இளமாறனின் தலை வெட்டி வீழ்த்தியதன் மூலம் வெங்கல் நாட்டின் பகையை தேடிக்கொண்டனர் இந்த காரணம் கொண்டும் பரம்புக்கு தீங்கு செய்ய மாட்டோம் என்ற உறுதிபூண்ட குலம் அது ஆனால் வெங்கல் நாட்டு தலைவர் மயூர் கிளார் தன் மகனின் சாவுக்கு பலி தீர்க்க சூளுரைத்துள்ளார் ங்கள் நாட்டின் பல ஊர்கள் பச்சை மலை தொடரில் உள்ளடங்கியுள்ளன பரம்பின் ஊர்கள் அந்த மக்களுக்கு நல்ல உருவம் உள்ளது இது எங்களுக்கு கூட கிடைக்காத வாய்ப்பு என்றான் உதயஞ்சேரல் ஹிபாலசின் கண்கள் அசைவற்று அவனையே பார்த்து கொண்டிருந்தன உதயஞ்சேரல் இறுதியாக சொன்னான் குலசேகர பாண்டியன் சரியாக திட்டமிடுபவனாக இருந்தால் பாரியின் முடிவை தீர்மானிப்பவனாக மயூர் கிளாரை மாற்ற முடியும் என்றான் பரம்பின் குரல் ஒலிக்கும் மேலும் கதையை தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள் இந்த வலையொலியில் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அண்ணாமலை நன்றி வணக்கம்